கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய நாளிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். நாங்கள் போகின்ற போதும் வருகின்ற போதும் ஆண்டவருடைய தூதர் எங்களை பாதுகாத்து தமிழ் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். எங்களுடைய உயிர் உம்முடைய கையில தான் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. அந்த உயிரை நீர் பாதுகாக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறைவார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 51 தொடக்கம் 56 முடிய. இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே ஜெருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் ஜெருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபு யோவானும் இதைக் கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர்கள் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஒரு ஊருக்கு சென்றார்கள். பிரியமானவர்களே, இந்த இறை வார்த்தையினூடாக கடவுளினுடைய அன்பு எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இன்றைக்கு இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் பல பேர் கடவுளை பழிவாங்கக்கூடியவராக, கோபப்படக்கூடியவராக, இரக்கமில்லாதவராக பார்க்கக்கூடிய மனநிலையை பெற்றிருக்கிறார்கள். இந்த மனநிலை இன்றைக்கு உள்ள மனநிலை மட்டுமல்ல, இயேசுவோடு வாழ்ந்த சீடர்களும் மனநிலையும் கூட. தங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கேள்விப்பட்டவுடன் சீடர்களுக்கு கோபம் வருகிறது. எப்படியாவது அவர்களை பழிவாங்கி தங்களது ஆளுமையை நிலைநிறுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இயேசு அதனை தவறு என்று அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். கடவுள் தன்னுடைய வல்லமையை, வலிமையை சாதாரண மனிதர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதல்ல. அவர் அனைத்தையும் கடந்தவராக இருக்கிறார். அவர் மனிதர்கள் மட்டில் மிக பொறுமையோடு இருக்கிறார். கடவுள் எவ்வளவு தான் மனிதர்கள் மீது அன்பு வைத்திருந்தாலும் மனிதர்கள் கடவுளின் அன்பை புரிந்து கொள்ள முடியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதற்காக கடவுள் அவர்கள் மீது கோபப்படவில்லை, அதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார். அவர்கள் மீது கோபப்படும் தன்னுடைய சீடர்களை அவர்களது செயல் தவறு என்பதை எடுத்துரைக்கிறார். காரணம், கடவுள் மனிதர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி தன்னுடைய படைப்பான மனிதர்களை தான் அன்பு செய்வது தனது சுதந்திரமோ, அதே போல அவர்கள் தன்னை அன்பு செய்வதும் சுதந்திர மனநிலையில் இருக்க வேண்டுமே தவிர அது இறுக்கமான மனநிலையோடு கூடியதாக இருக்கக்கூடாது என்பதில் இயேசு தெளிவாக இருக்கிறார். கடவுளை அன்பு செய்வதற்கான சுதந்திரத்தை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். அவரது அன்பை முழுமையாக சுவைக்க அவரை பற்றி கொள்ள நமக்கு உரிமை இருக்கிறது. அதனை நாம் தான் சுவைக்க வேண்டும். சுதந்திர உணர்வோடு சுவைக்க வேண்டும். அதனை மட்டும்தான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஆமென்.